இவ்வளோ வருஷமா தூங்கிட்டு இருந்த இந்த எஸ்எஸ்கேவோட நல்ல மனசு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே வந்திருக்கு. அதாவது இதுக்கு இதுக்கு முன்னாடி நம்ம ரேவதியை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திட்டு போகும்போது எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட எண்ணத்தோட இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு இருந்தாரு அப்படின்றது தெரியும். ஆனா மிடில்ல, அதாவது கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நாளைக்கு அப்படின்றத விட கொஞ்சம் வருஷம் முன்னாடி, ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே இருந்துட்டு நம்ம ரேவதியையும் ரேவதியோட மகன் கௌதமையும் வந்து பார்த்தீங்கன்னா தேடிட்டு இருந்தாங்க. என் மகனை வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துரு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கதறி அழுதுட்டு இருந்தாரு. இப்போ கடைசியில நம்ம கௌதமையும் அதே மாதிரி ரேவதியும் வந்து பார்த்தீங்கன்னா கொல்றதுக்கு இந்த எஸ்எஸ்கே எந்த அளவுக்கு துடிச்சிட்டு இருக்கான் அப்படின்றது எல்லாமே பார்த்தோம். அது எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தாக்ஷாயினி தான். வேற வழியே இல்லை, தாக்ஷாயினியையும் இந்த சொத்து பத்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இப்போ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நடந்துச்சு, இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு உண்மையிலேயே மனசு மாறிட்டானா அப்படின்னு கேட்டா இந்த எஸ்எஸ்கேவுக்கு பல உண்மைகள் அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வந்து அந்த தாக்ஷாயினிக்கு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவை அடிச்சு விரட்டிடுறான். ஒரு பக்கம் எஸ்எஸ்கேவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பதான் எல்லா புத்தியுமே வந்து பார்த்தீங்கன்னா வருது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மன்னிப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு நம்ம ரேவதி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்றாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி இருந்துட்டு ஏற்கனவே சாக போறாங்க அப்படின்றது தெரியும். அதே மாதிரி நம்ம கௌதம பத்தின உண்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம ரேவதி தான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமோட உண்மையான அம்மா அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரணும்னு நினைச்சாங்க. இப்போ இந்த இடத்துல இந்த ஒரு விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே காது வரைக்கும் போயிடுச்சு. ஏன் எஸ்எஸ்கே இருந்துட்டு நம்ம கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதியோட மகன் அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனா இதுல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் நடந்துச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தாக்ஷாயினிக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சு போச்சு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா தாக்ஷாயினி இருந்துட்டு அடிச்சு வந்து விரட்டிடுறா. அங்கதான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ட்விஸ்ட். ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவோட மனசுக்குள்ள இவங்களை பத்தின நல்ல அபிப்பிராயம், அது மட்டும் இல்லாம அவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சது, எங்க இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டது, இது எல்லாமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மனசு மாற ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் எஸ்எஸ்கே வந்துட்டு இவ்வளோ நாளா நம்ம எவ்வளோ கேவலமானவங்களா இருந்திருக்கோம், அது மட்டும் இல்லாமல் ச நான் வந்து என்னோட சொந்த பையன்கிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தகராறு பண்ணிட்டு இருந்திருக்கேன், இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டிருக்கேன், நான் எதிரியா நினைச்சிருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபீல் பண்றது மட்டும் இல்லாமல் நேராக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு ரேவதியோட காலில் வந்து நான் உன் காலில் விழுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுதியே இல்லாதவன் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மன்னிப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஒரு பக்கம் ரேவதி வந்துட்டு உன்னெல்லாம் நம்ப முடியாதுடா, நீ எல்லாம் ஒரு பச்சை அதாவது பச்சோந்தி, உன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்னால் நம்பவே முடியாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொன்னோடனே, இங்கே பாரு ரேவதி, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மனசு மாறிட்டேன், ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்து பத்து பணம் இது எல்லாமே என்னோட கண்ணை வந்து மறைச்சிருச்சு, இப்போ எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுறாங்க. ஒரு பக்கம் ரேவதியும் எஸ்எஸ்கே கூட்டிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா கௌதமோட வீட்டுக்கு வந்து வராங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த எஸ்எஸ்கே எப்படி மனசு மாறி கௌதம்க்கு உண்மையிலேயே நம்ம ரேவதியும் கௌதம் எஸ்எஸ்கேவும் தான் அவங்க உண்மையான அப்பா அப்படின்ற அப்பா அம்மா அப்படின்ற விஷயம் வந்து தெரிய வந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.